Hi guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சில அமேசிங்கான facts பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவிலேருந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் மொபைல் ஃபோனோட சார்ஜ் குறையாமல் இருக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு தெரியுமா? கூகுள் அவங்களோட 1 மினிட் இன்கம் எவ்வளவுன்னு உங்களுக்கு தெரியுமா? குழந்தைங்களோட ஃபேவரட்டாக இருக்க பஞ்சு மிட்டாயை யார் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியுமா? இந்த ஒரு நம்பரை மட்டும் ஹெல்மெட் போடலைன்னா போலீஸ் ஒன்றும் செய்ய மாட்டாங்க, அது ஏன்னு தெரியுமா? பாய்சன் எக்ஸ்பைரி ஆனால் என்ன ஆகும்னு தெரியுமா? நம்ம எல்லாரோட ஃபேவரட்டாக இருக்க மேகி இவங்களோட ஒன் டே சேல்ஸ் எவ்வளவுன்னு தெரியுமா? லைஃப் லைன் எக்ஸ்பிரஸ் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? மனுஷங்க டயட் இருக்க மாதிரியே சில சாக்லேட்ஸும் டயட் இருக்குன்னு தெரியுமா? பாகுபலியோட ஹீரோ பிரபாஸ் ஒரு ஆடுக்காக என்ன செஞ்சாருன்னு தெரியுமா? இதெல்லாம் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இது மட்டும் இல்லை, இன்னும் சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களும் இந்த வீடியோவில் உங்களுக்காக காத்துட்ருக்கு. நம்ம மொபைலில் ஆட்டோ ரொட்டேட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது எப்போவுமே ஆனில் தான் இருக்கும். அதை நம்ம பெருசாக கண்டுக்க மாட்டோம். ஆனால் இது ஆனில் இருந்தால் நம்ம மொபைலோட சார்ஜ் சீக்கிரமே குறைஞ்சிரும்னு உங்களுக்கு தெரியுமா? ஸோ இனிமேல் உங்கள் மொபைலில் ஆட்டோ ரொட்டேட் இந்த ஆப்ஷன் ஆனில் இருந்தால் அதை நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. தேவைப்படும் போது மட்டும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எல்லாரோட மொபைலையும் கூகுள் கண்டிப்பாக இருக்கும். இதை யூஸ் பண்ணாதவங்க இந்த உலகத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. நமக்கு எந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணுன்னாலும் நம்ம கூகுளை தான் சர்ச் பண்ணி பார்ப்போம். ஸோ எல்லோரும் யூஸ் பண்ணுறாங்கன்னா இந்த கம்பெனி உலகத்துலேயே பெரிய கம்பெனியாக தான் இருந்தாகணும். அப்போ இவங்களோட இன்கமும் மற்ற எல்லா கம்பெனியை விட அதிகமாக தான் இருந்தாகணும். இந்த கூகுளோட 1 மினிட் இன்கம் எவ்வளவுன்னு உங்களுக்கு தெரியுமா? 3.1 கோடி. 1 மினிட் சேலரியே இவ்வளோனா இவங்களோட மந்த்லி இன்கம் எவ்வளோ வரும் நீங்களே கெஸ் பண்ணி பாருங்கள். இந்த உலகத்தில் 5% பேருக்கு தலைவலியே வந்தது இல்லையா? அவங்களுக்கு அது எப்படி இருக்கும்னு கூட தெரியாதான். இந்த 5% பேரில் நீங்களும் ஒருத்தவங்களாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எல்லாரும் கண்டிப்பாக ஒரு முறையாவது அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோ இந்த மாதிரி ஆன்லைன் தளத்தில் பொருட்கள் ஆர்டர் பண்ணி வாங்கியிருப்போம். அப்படி நீங்கள் ஆர்டர் பண்ணி அது டெலிவரி ஆகிறப்ப வேறு ஒரு பொருள் கிடைச்சா என்ன பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே ஒருத்தர் 300 ரூபாய்க்கு பாடி லோஷன் ஆர்டர் பண்ணியிருக்காரு. ஆனால் அவருக்கு டெலிவரி ஆனது என்னன்னு பார்த்தீங்கன்னா 19,000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு ஏர்பாட்ஸ் டெலிவரி ஆகிருக்கு. ஆனால் அவர் ஜென்யூனாக இதை ரிட்டர்ன் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனால் அவங்க அதை ரிட்டர்ன் எடுத்துக்க வாய்ப்பில்லை அப்படின்ற காரணத்தினால அந்த இயர்பாட்ஸை அவரவே வச்சுக்க சொல்லிட்டாங்க.
பஞ்சு மிட்டாய் குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் ரொம்பவே பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸ் தான். இதோட டேஸ்ட்டு, இதோட ஸ்ட்ரக்சர் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். என்ன தான் இதை சாப்பிட்டா நம்ம பல்லுக்கு பெரிய பிரச்சனை ஏற்படும் அப்படின்னாலும் இந்த பஞ்சு மிட்டாயை கண்டுபிடிச்சதே ஒரு பல் டாக்டர் தான் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? 1897 வில்லியம் மேரிசன் அப்படிங்கிற பல் டாக்டரும் அவரோட ஃப்ரெண்டாக இருந்த சாக்லேட் கம்பெனி வச்சுருந்த ஒருத்தரும் சேர்ந்து தான் இந்த பஞ்சு மிட்டாயை கண்டுபிடிச்சாங்க. ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டக்கூடாது அப்படின்ற ரூல்ஸ் வர வர எல்லா இடத்துலையும் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஆனால் இந்த ஒரு நபரை மட்டும் ஹெல்மெட் போடலைன்னா போலீஸ் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. இவர் யாருன்னா குஜராத்தை சேர்ந்த ஜாக்கீர். ஏன்னா இவரோட தலையோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ஹெல்மெட் கடையிலேயே இல்லையாங்க. இவரோட தலையோட சைஸ்க்கு ஏற்ற ஹெல்மெட் எங்கேயும் இல்லை அப்படின்ற போது இவரை எப்படி போலீஸ்காரங்களால் அரெஸ்ட் பண்ணவோ ஃபைன் போடவோ முடியும்? நேச்சரில் பல அதிசயத்தக்க விஷயங்கள் நிறையவே இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த சின்ன பாறை மேலே இருக்கிற இந்த பெரிய பாறை. இதோட சைஸை பார்த்தாலே நமக்கு பக்கத்தில் போகவே பயமாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ஷேப்பில் இது இருக்குது. இந்த பாறை எப்படி இந்த ஒரு பொசிஷனில் இவ்வளோ நாளாக நிற்கிது அப்படின்றது அந்த ஊர் மக்களுக்கே பெரிய ஆச்சரியமாக தான் இருக்குது. இந்த பாறையோட வெயிட் எவ்வளவுன்னு கேட்டால் நீங்கள் ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. இதோட வெயிட் 5 மில்லியன் கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாறை இந்த இடத்துல 11,000 வருஷங்களாக இருக்கதா இந்த மக்கள் சொல்கிறாங்க. நீங்கள் எத்தனை எக்ஸ்பிரஸ் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. லைஃப் லைன் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு ஒன்று இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இது இந்தியாவோட ஏன் இந்த உலகத்திலேயே முதல் தடவையாக ஒரு மெடிக்கல் வசதி கொண்ட ஒரு எக்ஸ்பிரஸாக இருக்குது. இந்த ட்ரெயின்குள்ளே ஆப்ரேஷன் தேட்டர்லேருந்து மெடிக்கல் ஷாப் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த ஒரு ட்ரெயினை கொண்டு வந்ததுக்கான காரணம் என்னென்னா, மருத்துவ வசதி இல்லாத கிராமங்களுக்கு கூட நல்ல மருத்துவ சேவையை வழங்குறதுக்காக தான் இந்த ஒரு எக்ஸ்பிரஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்மளோட பூமியில் பகல் மற்றும் இரவு ரெண்டுமே மாறி மாறி வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த பகலையும் இரவையும் பிரிக்கிற மாதிரியான இருக்க இந்த கோடுக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க. அது என்னென்னா டெர்மினேட்டர். பாய்சன் எக்ஸ்பைரி ஆனால் என்ன ஆகும் அப்படின்னு நீங்கள் என்றைக்காவது யோசித்து பார்த்துருக்கீங்களா? மற்ற பொருட்கள்லாம் எக்ஸ்பைரி ஆனால் அது பாய்சனுக்கு சமம்னு சொல்லுவாங்க. பாய்சனே எக்ஸ்பைரி ஆனால் என்ன ஆகும்? அது வெரி சிம்பிளுங்க. அது என்ன மாதிரியான பாய்சன் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. சில பாய்சன் எக்ஸ்பைரி ஆனால் அது இன்னும் விஷத்தன்மையாக மாற வாய்ப்பு இருக்குது. அதுவே ஒரு சில பாய்சன் அதோட விஷத்தன்மையை கொஞ்சம் கொஞ்சமாக இழக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்ன இருந்தாலும் விஷம் விஷம்தான். மனுஷங்க டயட் இருக்க மாதிரியே சாக்லேட் பேக்கெட்ஸும் டயட் இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த டெய்ரி மில்கோட 10 ரூபா பேக்கை பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் இதோட சைஸை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி குறைச்சி 5 ரூபா பேக்கெட் சைஸுக்கே இது வந்துடுச்சு. திடீர்னு 10% எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்லி நார்மல் சைஸுக்கே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது இந்த சாக்லேட்டுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா சாக்லேட்ஸ்க்கும் பொருந்தும். முக்கியமாக சாக்லேட் பாக்ஸ் தான் பெருசாகிட்டே இருக்கே தவிர உள்ளே இருக்க சாக்லேட்டோட சைஸ் சின்னதாகிட்டே தான் போகுது. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை கவனிச்சிருப்பீங்க. அது என்னென்னா, குட்டி வாத்துகள் எப்போவுமே அம்மா வாத்துக்கு பின்னாடியே தான் நீந்திட்டு போகும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்மா வாத்து நீந்தும் போது தண்ணியை பின்னோக்கி தள்ளுறது மூலமாக தண்ணியோட ப்ரெஷரு அதுங்க குறைஞ்சிருமா. அதனால சின்ன வாத்துகள் அதிக ஸ்ட்ரெயின் பண்ணாமல் ஸ்விம் பண்ணிட்டு போகிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குமா. அதனால தான் எப்போவுமே குட்டி வாத்து அம்மா வாத்து பின்னாடியே தான் ஸ்விம் பண்ணிகிட்டே போகும். நூடுல்ஸ் அப்படின்னு சொல்கிறத விட மேகி அப்படின்ற பேர் தான் இப்போ நம்ம மத்தியில் ரொம்பவே ஃபேமஸ் ஆகிட்டு வருது. அந்த அளவுக்கு மேகி நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பிராண்டாக மாறிட்டு வருது. இந்த மேகியோட ஒன் டே சேல்ஸ் எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியுமா? 2 கோடி. 2 கோடி பாக்கெட் ஒரு நாளைக்கு மேகி பாக்கெட் சேல் ஆகுதாங்க. ஆனால் நூடுல்ஸ் நம்ம உடம்புக்கு நல்லதா அப்படின்னு நம்ம தான் யோசிச்சுக்கணும். ஒரு முறை ஆக்டர் பிரபாஸ் அவருக்கு கிடைச்ச ஒரு ஃபேஸ் க்ரீம் அட்வர்டைஸ்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியை வேணான்னு சொல்லிட்டாராம். இதுக்கு அவர் என்ன ரீசன் சொல்கிறாருன்னா, அழகுன்றது மனசுலேருந்து வரணும், ஃபேஸ் க்ரீம் யூஸ் பண்ணி முகத்தில் வர அழகு ஒரு உண்மையான அழகே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காராம். அவரோட இந்த மனசுக்காகவே நம்ம அவரை கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். நம்ம எல்லாருமே வாழைப்பழங்களை பச்சை கலர், சிவப்பு கலர், மஞ்சள் கலர் அப்படின்னு தான் பார்த்துருப்போம். ஆனால் ப்ளூ கலரில் பனானா இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ப்ளூ ஜாவா பனானா அப்படின்னு ஒரு பனானா இருக்குங்க. இது வந்து சவுத் ஈஸ்ட் ஏஷியா இந்த பகுதிகளெலாம் அதிகமாக கிடைக்கிது. குறிப்பாக ஹவாய் தீவில் இந்த பனானா அதிகமாகவே ஃபேமஸாக இருக்குது. இந்த ஒரு பனானாவோட டேஸ்ட் மற்ற பனானாவை விடவே ரொம்பவே அதிகமாக இருக்குமா. இன்னும் சொல்லப்போனால் வெண்ணிலா ஃப்ளேவரில் இருக்குமா இதோட டேஸ்ட். உங்களுக்கு பனானா பிடிக்கும்னா நீங்கள் எக்ஸாம்ஸ் போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஒரு பனானா சாப்பிட்டு போகிறது ரொம்ப நல்லதுன்னு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அது எதனாலனா பனானாவில் கார்போஹைட்ரேட் அப்புறம் பொட்டாசியம் அதிகமாக இருக்குதாம். இந்த கார்போஹைட்ரேட் உங்களை நாள் ஃபுல்லாக எனர்ஜியாக வச்சுருக்குமா. இதில் இருக்க பொட்டாசியம் உங்களோட பிரெயின் ஃபங்க்ஷனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குமா. ஒட்டகங்கள் நம்ம பார்த்துருக்கோம். இதோட முதுகு பகுதியில் இந்த மாதிரி இடத்துல இது தண்ணீரை சேமித்து வைக்குது அப்படின்னு தான் நம்ம இத்தனை நாளாக நினச்சிருக்கோம். ஆனால் அதுதாங்க இல்லை. இந்த பகுதியை ஒட்டகங்கள் கொழுப்பை சேமிக்கிறதுக்காக பயன்படுத்துதான். அதாவது எப்போல்லாம் ஒட்டகங்களுக்கு சாப்பாடு கம்மியாக கிடைக்குதுன்னு அது ஃபீல் பண்ணுதோ அப்போ இந்த கொழுப்பை எடுத்து அது பயன்படுத்திக்குமா.